அதிகமாக யோசிப்பதை நிறுத்த இரண்டு வழிகள். முதலாவது, ஒரே நேரத்தில் ஐந்து காரியங்களை உடனே செய்ய வேண்டும் என்று நீங்கள் அவசரப்படும் பொழுது ஐந்தையும் தொடர்ந்து நினைப்பதை தவிர்த்து அதில் மிகவும் அவசியமானது எது என்று தேர்ந்தெடுங்கள். அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்கள். தேர்ந்தெடுத்ததை சாதாரணமாக செய்ய தொடங்கி முடிப்பதற்குள் மற்ற காரியங்களை குறித்த தெளிவு உங்களுக்கு உண்டாகும். ஒரே நேரத்தில் எல்லாவற்றையும் குறித்து கவலைப்பட்டால் அதை பற்றிய தேவையில்லாத சிந்தனைகளும் குழப்பங்களும் உங்கள் அமைதியை பாதிக்கும். இரண்டாவது, பணமாக இருக்கலாம் அல்லது பொருளாக இருக்கலாம். அதை பெறுவதற்கு முன் அங்குமிங்கும் சென்று தேவையில்லாத ஆலோசனைகளை கேட்டு மனதை குழப்பாதீர்கள். அதிகமான யோசனையினால் எதிர்மறையான சிந்தனைகள் தோன்றும். எனவே எந்த இடம் அதற்கான பதிலை கொடுக்கிறதோ நேராக சென்று உங்கள் விவரங்களை தெரிந்து கொள்ளும் அளவில் பொறுமையாக இருப்பதற்கு மனதை பக்குவப்படுத்துங்கள். அவசரப்படும் மனிதர்களிடம் அமைதி குறையும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.